இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நமக்காக காரியங்களை செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்திற்கு கூட இந்த நாளை ஆரம்பிப்போமா? கண்மூடி சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த நாளும் இந்த நாளை நீர் எனக்காக கிரியை செய்யுங்கிற விசுவாசத்தோடு ஆரம்பிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் 16வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அன்பானவர்களே, இங்கே சில ஸ்திரீகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்காக யாராவது கிரியை செய்ய இருந்தால் நலம் என்கிற எண்ணத்தோடு அவர்கள் அந்த இடத்தை நோக்கி வருகிறார்கள். இயேசுவின் கல்லறண்டைக்கு வருகிறார்கள். வரும்பொழுதே அவர்கள் என்ன நினைத்து கொண்டு வாரார்கள்னா, நம்மளால இந்த கல்லை புரட்ட முடியாது, நமக்காக யாராவது இதை புரட்டினா நல்லம் என்று ஜெபிக்கையில சிந்தையோடு பேசிக்கொண்டு வருகிறார்கள். பாருங்க. அல்லேலூயா. இயேசுவை தூய்மை உள்ள உள்ளத்தோடு, உண்மை உள்ள உள்ளத்தோடு காணும்படியாய் வருகிறார்கள். ஆசையோடு வருகிறார்கள், தாகத்தோடு வருகிறார்கள், வாஞ்சியோடு வருகிறார்கள். உயிரோடு உள்ள இயேசுவை அல்ல. அவர்களுக்கு தெரியாத இயேசு உயிர்த்திருப்பார் என்று சொல்லி. நல்லா கவனிங்க, மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசுவை பார்ப்பதற்கு வாஞ்சியாய் வருகிறார்கள். எவ்வளவு ஏக்கத்தோடு வருகிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் சிந்தையில் ஒரு காரியம் இருக்கிறது, ஐயோ இந்த கல்லை புரட்டி போட யாரும் இல்லையே. அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது. இந்த காலை பொழுதுல உங்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய தேவன் ஜீவனோடு இருக்கிறார். அவர்கள் மரித்த இயேசுவை வாஞ்சியோடு, தாகத்தோடு, ஏக்கத்தோடு பார்க்க போனார்கள். இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிற இயேசுவை நீங்களும் நானும் ஹல்லேலூயா அதிகாலையில் தேடுகிறோமா? அவர்கள் அதிகாலையில் எழும்பி போறாங்க பாருங்க. நான் சொல்றேன், அவர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட காரியம் அவர்களுக்காய் செய்து முடிக்கப்பட்டு இருந்தது. அவர்கள் அந்த இடத்தை அடையும் பொழுது அவர்களுடைய ஹல்லேலூயா ஏக்கம் நிறைவேறியிருந்தது, அவருடைய தாகம் நிறைவேறியிருந்தது, அவருடைய வாஞ்சை நிறைவேறியிருந்தது. அவருடைய ஏக்கம் எல்லாம் என்ன தெரியுமா? ஐயோ இந்த கல்லை யார் புரட்டி போடுவார்? அவருடைய தேவையெல்லாம் என்ன தெரியுமா? ஐயோ இயேசுடைய உடலை நாங்கள் பார்க்கறதுக்கு இந்த கல்லை யாராவது புரட்டி போடு. இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் உண்டான தடை நீங்கினால் நலம் என்று நீங்க நினைக்கிறீங்க. இந்த தடையை யாராவது ஒரு நீக்க மாட்டாங்களான்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒன்று மாத்திரம் செய்கிறோம் இல்லை, எது தெரியுமா? இயேசுவை பார்க்க வாஞ்சியா விடிய எழும்புற இல்லை.
தாகத்தோடு இயேசுவை பார்க்க விரும்ப இல்லை, உண்மையான மனதோடு இயேசுவை பார்க்க விரும்ப இல்லை. அவர்கள் உண்மையான உத்தம இருதயத்தோடு கூட இயேசுவை காண அங்க போறாங்க. அவர்களுக்கு தடையாய் இருந்தது எதுவோ அது தானாய் கலந்து போனது. நீங்க ஆயத்தமா இருந்தா உங்கள் தடையை இந்த நாள் தேவன் ஹல்லேலூயா மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காக யாரோ ஒருவர் நிச்சயமாக இறங்கி வந்து கிரியை செய்வாங்க. உங்களுக்காக யாரோ ஒருவர் நிச்சயமாக இறங்கி வருவாங்க. அது பரத்திலிருந்து வருகிற நன்மை. யார் தெரியுமா வந்து செய்தா? ஒரு தூதன் வந்து கல்லை புரட்டி போட்டானா. நீங்க அங்க வலது புறம் இடது புறம் அங்க இங்க எல்லாம் பாக்குறீங்க. இல்லை இல்லை, உங்கள் தடையை நீக்கி போடுகிறவனை தேவன் வானத்திலிருந்து அனுப்ப வல்லவராயிருக்கிறார். உண்மையான மனதோடு இந்த நாள் தேவனை நீங்க தேடுவீங்களாக இருந்தா, நாளை அதிகாலையில் எழும்பி தேவனை தேடுவீர்களாக இருந்தால் நிச்சயமாய் நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை தேவன் நிறைவேற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள்ல எனக்காய் கிரியை செய்ய ஒருவர் வந்தா நலமாயிருக்கும் என்று நான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் உண்மையான இருதயத்தோடு, உத்தமமான இருதயத்தோடு அதிகாலையில் உம்மை தேடக்கூடாதவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளில் எங்களை தொடுவீராக, எங்களை தொடுவீராக. அதிகாலையில் உம்மை தேட கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.